Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. இந்திய நடிகர் நடிகைகளின் முக்கோண காதல் கதைகள். சிலரது வாழ்க்கையில் முக்கோண காதல் கதைகள் இருக்கும். ஆண் ஒருவரை காதலிக்க, அந்த பெண் வேறொருவரை காதலிக்க, பின் யார் இணைகின்றனர் என்பது கிளைமேக்ஸாக இருக்கும். பொதுமக்கள் வாழ்வில் நடக்கும் இந்த முக்கோண காதல் கதையே சினிமா போல இருக்கிறது எனில், சினிமா பிரபலங்கள் மத்தியில் உண்மையாக நடந்த முக்கோண காதல் கதைகள் எப்படி இருக்கும்? ஆம், கிட்டத்தட்ட 1970களில் 80களில் துவங்கி இன்று வரை பிரபலமான இந்திய நட்சத்திரமாக திகழும் பெரும்பாலான நடிகர் நடிகைகள் இந்த முக்கோண காதல் கதையில் சிக்கியுள்ளனர். சிலர் இதை ஜஸ்ட் லைக் that என்பது போல கடந்து வந்துள்ளனர். ஒரு சில பிரபலங்களுக்கு முக்கோண காதல் கதையே ஒன்று இரண்டு இருக்கின்றன. ரேகா, அமிதாப், ஜெயா. தோ அஞ்சானே என்னும் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அமிதாப் ரேகாவிற்கு மத்தியில் காதல் மலர்ந்ததாகவும், ஆனால் கடைசியில் அமிதாப் ஜெயாவை திருமணம் செய்து கொண்டார் என்றும் பாலிவுட் வட்டாரத்தில் கூறப்படுகின்றன. கத்ரீனா, ரன்பீர், தீபிகா. ரன்பீர் தீபிகா முதலில் நண்பர்களாக இணைந்து பிறகு காதலில் விழுந்தனர். இது ஊரறிந்த கதை. ஆனால் தீபிகாவை லவ் பண்ணி கொண்டிருக்கும் போதே கல்தா கொடுத்துவிட்டு கத்ரீனாவுடன் கைகோர்த்து விட்டார் ரன்பீர். ஹாஹித், கரீனா, சைஃப். ஹாஹித் கபூர், கரீனா இருவரும் ஜப் we mat படம் துவங்கும் போது காதலர்கள். இவர்களை தேர்வு செய்ததே இவர்களுக்கு மத்தியில் இருந்த நெருக்கமான காதலின் பெயரால் தான். ஆனால் படம் முடிவதற்குள் இவர்களது காதல் முடிந்துவிட்டது. பிறகு கரீனா சைஃப் அலிகானுடன் ஜோடி சேர்ந்து விட்டார். Harman Baweja, Priyanka Chopra, Shahid Kapoor. Love story 2050 படத்தில் நடிக்கும் போது ஹர்மன் பவேஜா, பிரியங்கா சோப்ரா நெருக்கமாக பழகினர். ஆனால் இந்த படம் தோல்வியடைந்தது. பிறகு இருவரும் பிரிந்தனர். பிறகு ஹாஷித்துடன் காமினி என்னும் படத்தில் இணைந்த போது மனதளவிலும் இணைந்தனர். ஆனால் இந்த உறவும் விரைவாக முறிந்து போனது. சுசனே கான், ரித்திக் ரோஷன், பார்பரா மோரி. ரித்திக் தனது குழந்தை பருவ தோழியான சுசனே கானை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். 17 வருட உறவு முறிந்தது. இதற்கு காரணம் கைட்ஸ் படத்தில் இவருடன் ஜோடி சேர்ந்த பார்பரா மோரியுடன் ரித்திக் நெருக்கம் காட்டியதுதான் என கூறப்படுகிறது.
Abhishek Bachchan, Karishma Kapoor, Sanjay Kapoor. Abhishek Bachchan, Karishma Kapoor உறவு நிச்சயம் வரை சென்று பிரிந்தது. பிறகு கரிஷ்மா சஞ்சயை திருமணம் செய்து கொண்டார். அபிஷேக் ஐஸ்வர்யாவை திருமணம் செய்து கொண்டார். சல்மான் கான், ஐஸ்வர்யா ராய், விவேக் ஓபராய். சல்மான் கானும் ஐஸ்வர்யாவும் நெருக்கமான காதலில் இருந்தனர். சல்மான் கான் தந்த அதிக நெருக்கடியின் பேரில் ஐஸ்வர்யா பிரிந்தார். பிறகு ஐஸ்வர்யா விவேக் காதலில் மூழ்கினார். ஆனால் இவர்களது காதலும் கூட துவங்கிய வேகத்தில் முறிந்துவிட்டது. Dino Morea, Bipasha Basu, John Abraham. Dino Morea, Bipasha Basu நீண்ட காலம் காதலித்து வந்தனர். ஆனால் இவர்கள் பிரிந்த மிக விரைவில் இவர் ஜானுடன் காதல் பயணத்தை துவங்கினார். ஆனால் இவர்களும் பிரிந்து விட்டனர். Shilpa Shetty, Akshay Kumar, Twinkle Khanna. Shilpa Shetty, Akshay Kumar Main Khiladi Tu Anari என்னும் படத்தில் நடிக்கும் போது காதல் வயப்பட்டுள்ளனர். ஆனால் அக்ஷய் இவரை காதலிக்கும் போதே இவரது தோழியான ட்விங்கிள் கண்ணாவுடனும் பழகியது விரும்பாமல் ஷில்பா பிரிந்து போக அக்ஷய் ட்விங்கிள் கண்ணாவை திருமணம் செய்து கொண்டார். சல்மான் கான், கத்ரீனா கைஃப், ரன்பீர் கபூர். முதலில் சல்மான் கான் கத்ரீனா கைஃபை காதலித்து வந்தார். பிறகு இவரை பிரிந்து ரன்பீருடன் பழக ஆரம்பித்தார் கத்ரீனா. எதிர்பாராத விதமாக இந்த உறவும் பிரிந்து போக இப்போது மீண்டும் சல்மானின் பாசவலையில் தஞ்சம் புகுந்துள்ளார் கத்ரீனா. வாணி கணபதி, கமல், சரிகா. முதலில் கிளாசிக்கல் டான்சர் வாணி கணபதியை தான் கமல் திருமணம் செய்து கொண்டார். 10 வருட திருமண வாழ்க்கை முறிந்த பிறகு இவர் சரிகாவுடன் திருமணம் செய்யாமலே வாழ்ந்து வந்தார். இரு மகள்கள் பிறந்தவுடன் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். பிறகு சில கருத்து வேறுபாடு காரணமாக இவர்கள் இருவரும் விவாகரத்து செய்து கொண்டனர். மோனா ஷோரி, போனி கபூர், ஸ்ரீதேவி. மோனா போனி கபூருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன. பிறகு போனி கபூர் ஸ்ரீதேவி மத்தியில் நெருக்கம் அதிகரிக்க மோனாவை விவாகரத்து செய்துவிட்டு ஸ்ரீதேவியை திருமணம் செய்து கொண்டார் போனி. பிரகாஷ் கவுர், தர்மேந்திரா, ஹேமமாலினி. தர்மேந்திரா ஏற்கனவே பிரகாஷ் கவுர் என்பவருடன் திருமணம் செய்து குழந்தை பெற்றவர். ஆனால் தும் ஹசீன் மெயின் ஜவான் என்னும் படத்தில் நடிக்கும் போது ஹேமமாலினியுடன் நெருக்கமாக பழக ஆரம்பித்தார். முதலில் மறுத்த ஹேமா கடைசியில் காதலுக்கு ஒப்புதல் வழங்கினார். பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do.